ஹலோ மக்களே, எல்லோருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது நம்ம சத்தியமங்கலத்திலிருந்து மேலே கொள்ளைக்கால் பக்கமாக இருக்கக்கூடிய நோடலிங் திபெத்தியன் செட்டில்மெண்ட்டுங்க. நீங்கள் நம்ம அதான் பார்க்க போகிறோம். நாங்கள் வந்துங்க ஈரோட்லேருந்து போகிறோம். ஈரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஈரோடு, கவுந்தப்பாடி, கோபி, சத்தியமங்கலம், அப்புறம் திம்பம் அந்த வழியாக நாங்கள் போனோங்க. நாங்கள் காலையில் ஒரு 5 மணிக்கு கிளம்ப ஆரம்பிச்சோங்க. அப்படியே கோபி பக்கம் வரப்போ மணி 7, 7:30 ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பசி எடுத்துக்கிச்சு எங்களுக்கும். சரி டீயாவது குடிச்சிட்டு போகலாமே அப்படின்ட்டு தான் நாங்கள் திரும்ப டீயும் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு திரும்ப எங்கள் பயணத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நாங்கள் வந்து கிட்டத்தட்ட 1.5 மாதமாக பிளான் போட்டோம். ஊட்டி, கொடைக்கானல், கொல்லிமலை மாதிரி ஏகப்பட்ட பிளேஸுங்க பிளான் போட்டு கடைசியாக வந்து காலையில் டீசல் போடும்போது தான் சடனாக பிளான் மாற்றி இந்த ஊருக்கு நாங்கள் போக ஆரம்பித்தோம். சரிங்க, மணி 8 மணி ஆயிடுச்சு. பசி எடுத்துக்கிச்சு. சரி சாப்பிட்டே போயிடலாமே அப்படின்ட்டு தான் நாங்கள் ரோட்டில் பார்த்து நிப்பாட்டி சாப்பிட்டு நாங்கள் திரும்ப எங்கள் பயணத்தை ஸ்டார்ட் பண்ணோம். நம்ம கோபி தாண்டிட்டா அங்கிட்டு ஃபுல்லாக வில்லேஜ் தாங்க. ரெண்டு பக்கம் பார்க்குறதுக்கு பசுமையாக கண்ணுக்கே ரொம்ப ஒரு விருந்தளிக்கக்கூடிய வகையில் அங்கே இருக்கும். நாங்கள் பண்ணாரி கோயில்கிட்ட வந்துட்டேங்க. அங்கே வரல பார்த்தீங்கன்னா மான்லாம் மேய்ஞ்சிட்டு புல் மேய்ஞ்சிட்டு இருந்துச்சு. சரி அப்படியே அதையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அங்கே அந்த மலையை பாருங்கள். தூரத்தில் வந்து ஃபால்ஸ் ஊற்றுதுங்க. நேரில் பார்க்க ரொம்ப அருமையாக இருந்துச்சு. கேமராவில் உங்களுக்கு சரியாக தெரியுதான்னு தெரியல, பார்க்கவே ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்துச்சு. நாங்கள் அப்படியே அதையும் பார்த்துட்டு நாங்கள் அப்படியே பண்ணாரி கோயிலை தாண்டி நாங்கள் சத்தியமங்கலம் செக் போஸ்ட்டுக்கிட்ட வந்துட்டாங்க. இதுதான் செக் போஸ்ட்டு. நாங்கள் போன வண்டி பார்த்தீங்கன்னா ஒயிட் போர்டுங்க. அதனால் எங்களை அதிகம் வந்து கேள்வி கேட்கல. ஒரே கேள்வி, எங்கே போறீங்க அப்படின்னு கேட்டாங்க. நாங்கள் அந்த மாதிரி மேலே போகிறாங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் எங்களை விட்டாங்க. நாங்களும் கிளம்பிட்டாங்க. மக்களே, இதில் இருந்தாங்க மலைப்பாதை ஆரம்பமாகுது. இதுக்கப்புறம் தான் நம்ம கொஞ்சம் ரொம்ப பார்த்து போகணும். நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், நீங்கள் ஹில் ஸ்டேஷன் வண்டி ஓட்டுற மாதிரி இருந்தால் பிரேக்கு, ஹெட்லைட்டு, ஹாரன் இதெல்லாம் கொஞ்சம் கரெக்டாக ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்போ என்ன ஆகும்னு சொல்ல முடியாதுங்க ஹில் ஸ்டேஷன்லலாம். அதே சமயம் அனுபவம் இருந்தால் மட்டும் இந்த மாதிரி மலைப்பகுதிகளில் வண்டியை மேலே ஏற்றுங்க. இல்லைன்னா நீங்கள் தயவு செஞ்சு மேலே ஏற்ற வேண்டாம். அதுக்கப்புறங்க நீங்கள் ட்ராவல் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா நீங்கள் லக்குன்னு இருந்தால் புலி, சிறுத்தை இந்த மாதிரி அனிமல்ஸ் பெரிய விலங்குகளை பார்க்கலாம். இல்லைன்னா நீங்கள் இந்த மானை தாங்க பார்க்க முடியும். மானை தான் இங்கே அதிகமாக ரோட்டோரங்கள்லேயே புல் மேய்ஞ்சிட்ருக்கோம். மக்களே, இந்த மலைப்பாதை வந்து நைட்டு வந்து 9 மணிக்கு க்ளோஸ் பண்ணிடுவாங்க. உள்ளே போகிறதுக்கு அலோவ் பண்ண மாட்டாங்க. அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில் 6 மணிக்கு தான் ஓப்பன் பண்ணுவாங்க. அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நைட் வர லாரிங்கெல்லாம் பண்ணாரி கோயில் வாசல்லேயே லைனாக நின்றுங்க. காலைல 6 மணிக்கு மேலே தான் எல்லாத்தையுமே மேலே போகிறதுக்கு அலோவ் பண்ணுவாங்க. இந்த மலைப்பாதை வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி விபத்து ஏற்படுங்க. நீங்கள் நியூஸில் கூட நிறையா பார்த்துருப்பீங்க. இங்கே உள்ள ஏர்பின் பெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப குறுகலாகவும் அதே நேரங்களில் சில சமயம் சில ஏர்பின் பெண்ட் வந்து கொஞ்சம் ஹைட்டாகவும் மேலே ஏறுங்க. அதனாலே இங்கே வந்து விபத்து ஏற்படுறதுக்கு ஒரு முக்கிய காரணமாக இருக்க வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து மொத்தம் 27 ஏர்பின் பெண்டு இருக்குது. நாம் இந்த மாதிரி மலைகளை ட்ராவல் பண்ணுறப்ப நம்ம பைக்கோ காரோ கொண்டு போகும்போதுங்க இந்த மாதிரி பெரிய வண்டி வருங்க, லாரி பஸ் இதெல்லாம் வரப்போ நம்ம ஹார்ன் அடிப்பாங்க அவங்க. அப்போ நம்ம வந்து முன்னாடி நின்றுடணும். நின்னவங்களுக்கு இடம் கொடுத்து போகிறது தான் நமக்கு நல்லது. ஏன்னா வந்து பாடி பார்த்தீங்கன்னா பெரிய பாடிங்க அப்படின்றப்ப அவங்க எப்போவுமே ஏறி தான் வளைச்சி வருவாங்க. அப்போ நம்ம இடம் கொடுத்து போகிறது நமக்கு நல்லது. நம்ம இங்கேருந்து வியூஸ் பார்க்குறப்ப சுற்றிலும் பச்சை பசேர்னு, ப்ளஸ் அங்கே பவானி சாகர் டேம் தெரியுங்க. அது மொபைல் ஃபோனில் அவ்வளோக்கா தெரியல, நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக பார்க்கலாம். இங்கேருந்து பார்க்குறப்ப அந்த வியூலாம் பார்க்குறதுக்கு ரொம்ப அருமையாக இருந்துச்சுங்க. மக்களே, நாங்கள் அப்படியே வர வழியில் மான் ஒன்றுங்க, பெரிய மான், கடாமான் புல் மேய்ஞ்சிட்டு இருந்துச்சு. நாங்கள் அப்படியே அதையும் வண்டியை ஓரமாக நிப்பாட்டி நாங்கள் அதையும் வேடிக்கை பார்த்துட்டு ஃபோட்டோ பிடிச்சிட்டு இருந்தோம். நீங்களும் அதை பாருங்களேன். தீபாவளி அன்றைக்கி தான் மண் சரிவு ஏற்பட்டு சரி பண்ணியிருந்தாங்க. நாங்கள் அப்படியே போகும்போது அதையும் பார்த்துட்டு போனோம். ஓரளவு கொஞ்சம் ஃபுல்லாக சரி பண்ணி வச்சுருந்தாங்க. சரிங்க, நாங்கள் அப்படியே மேலே வந்துட்டோங்க, திம்பம் வந்துட்டோம். மக்களே, இந்த ரோட்டில் வந்து நேராக போனோம்னா தாங்க மைசூர், அப்புறம் இந்த ஹாசனூர் இதெல்லாம் வருங்க. நம்ம வந்து ரைட் எடுத்துட்டோம், அதாவது கொள்ளைகால் போகிற ரோடுங்க இது. இதுக்குள்ளே வந்து உடையார்பாளையா அப்படின்ற ஊர்லேருந்து நம்ம கடைசியாக போயிட்டு லெஃப்ட் எடுத்து உள்ளே போனோம்னா தான் நம்ம போகக்கூடிய அந்த டோண்டலிங் திபெத்தியன் செட்டில்மெண்ட் அந்த இடங்க. போகிற வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் அப்படியே மரங்களோட சூப்பரான ஒரு வியூங்க எங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் மலையெல்லாம் மேகங்கள் அப்படியே கொஞ்சம் மறைச்சி அதை பார்க்குறதுக்கு அந்த வியூலாம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அந்த கிளைமேட்டுமே சரியான கூலிங் கிளைமேட்டுங்க. நாங்கள் வந்துங்க கிட்டத்தட்ட ஒரு 4.5 மணி நேரம் ட்ராவலுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் கோருமாலம் அப்படின்ற ஊருக்கு வரோம். மக்களே, நம்ம கோருமாலம் அந்த போர்டு இருக்கும் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தாங்க மொத்தம் 3 ரோடாக பிரியும். அதில் வந்து நம்ம ஸ்ட்ரைட்டாக தான் போகணும். அந்த இது போகிறதுக்கு நேராக போனோம்னா தாங்க இங்கே ஒரு check post, Tamil Nadu check post. அதை தாண்டோம்னா தான் நம்ம கர்நாடகா செக் போஸ்ட்டு அங்கே இருக்குங்க. அங்கே வந்து நம்ம என்ட்ரி ஃபீஸ் கட்டிட்டு என்ட்ரி போட்டுட்டு தான் நம்ம அடுத்து போகிற மாதிரி இருக்கும்.
நாங்கள் வந்து 4.5 மணி நேரம் கழிச்சு தாங்க அந்த ஊருக்கே எங்களால் போக முடிஞ்சுது. அவ்வளோ நேரம் ஆயிடுச்சு வந்து வரதுக்கு. இதுதான் பாருங்கள் உடையார்பாளையா. இங்கேருந்து நம்ம லெஃப்ட் எடுத்து உள்ளே போனோம்னா ஸ்ட்ரைட் ரோடுங்க. கடைசியாக போனோம்னா நம்ம அந்த ஸ்பாட்டுக்கு போயிடலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஏரியா பேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா K village, A village, B village இப்படி தாங்க ABCD தான் வச்சுருக்காங்க. இங்கே வந்து பாருங்கள் அவங்களுக்குன்னு மண்டபம், கோவில்கள், அதுக்கப்புறம் ஷாப்பிங் மால், இந்த மாதிரி அவங்களுக்குன்னு எல்லாமே இங்கே தனித்தனியாக இருக்குதுங்க. நம்ம உள்ளே வந்துட்டோம்னாலே ஒரு பர்மாக்குள்ளே வந்த மாதிரி நமக்கு ஃபீல் ஆகும். இங்கே உள்ள மக்கள் பார்த்தீங்கன்னாங்க ரெஸ்டாரண்ட்டு, அப்புறம் விவசாயம், இதுதாங்க ஒரு முக்கிய தொழிலாக வச்சுட்ருக்காங்க. இந்த கோவில் தாங்க இப்போ நம்ம பார்க்கக்கூடிய கோயில். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 1970களில் வந்து சீனா படையெடுக்குதுங்க தீபத் மேலே. அப்போது வந்து மக்கள் அங்கேருந்து தப்பிச்சு ஓடியாடுறாங்க. அப்படி வரும்போது நம்ம இந்தியா அரசாங்கம் அவங்களுக்கு வந்து சில பிளேஸுங்களை கொடுக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொள்ளைகள் பக்கம் இருக்கக்கூடிய இந்த இடம் தாங்க. இங்கே வந்து மக்களை தங்க வைக்கிறாங்க. மக்களே, இந்த இடம் தாங்க தமிழ்நாடுக்கும் கர்நாடகாவுக்கும் ஒரு பார்டர் பிளேஸுங்க. இந்த இடம் சாம்ராஜ் நகரில் இருக்கக்கூடிய ஒரு இடம் தான் இந்த கொள்ளைகால். நாங்கள் வரும்போதுங்க கோவில் க்ளோஸில் இருக்குமான்னு தெரியல அப்படின்ட்டு தான் நாங்கள் பயந்துட்டே வந்தோம். அப்புறம் பார்த்தா உள்ளேயே கோயில் க்ளோஸில் ஓப்பனாக தான் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் உள்ளே வந்து ஒரு மாதிரி பூஜை பண்ணிட்டு இருந்தாங்க. நீங்களும் அந்த பூஜையை பாருங்கள்.
அப்பா, வேறு லெவலில். இந்த கோயிலுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஸ்கூலு, அதுக்கப்புறம் இங்கே வேலை செய்கிறவங்களாம் தங்குறதுக்கு வீடு எல்லாமே உள்ளேயே இருக்குதுங்க. அது பாருங்கள், இப்போ நம்ம காட்டுறதா உங்களுக்கு அதான் ஸ்கூலு. அதுக்கப்புறம் இங்கிட்டலாம் பாருங்கள், அங்கே உள்ளவங்களாம் தங்குறதுக்காக கட்டப்பட்ட பில்டிங் தாங்க அந்த பில்டிங்ஸ் எல்லாமே. வெளியே கோவில்லாங்க திரும்ப ஏதோ வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. அதாவது கோயிலை வந்து திரும்ப ஆல்ட்ரு பண்ணிகிட்டு இருந்தாங்க, டைல்ஸில் ஒட்டிக்கிட்டு நாங்கள் வேலை நடந்துட்டு இருந்துச்சு. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கோயிலுங்க பிரம்மாண்டமாக கட்டிட்டு இருக்காங்க, புது கோயில். மக்களே, அப்படியே ஒரு அரை கிலோமீட்டர் வந்தோம்னா இங்கே ஒரு சின்ன கோயில் மாதிரி இருக்குதுங்க. இங்கே வந்து இந்த மணிகள் தாங்க இருக்குது. இது வந்து நம்ம சுற்றினோம்னா சுத்த சுத்த ஒவ்வொரு பெல்லு மட்டும் அடிக்கும். நீங்களும் அதை பாருங்கள்.
சவுண்ட் வருது. சும்மா சுத்துது. சுத்தி விடு, எல்லாத்தையும் சுத்தி விடு. பயங்கரமா இருக்குடா.
ஜி வேற லெவலு. மக்களே, இங்கே உள்ள ஊர்கள்லாம் பேர் பாருங்கள், எல்லாமே M village, K village, V village இப்படி தாங்க அந்த ஊர் பேர் இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே அதிகமாக பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட் இந்த மாதிரி நீங்கள் பார்க்கலாம். நாங்கள் வந்துங்க சரி வந்தது வந்துட்டோம், இங்கே உள்ள சாப்பாடு ஒரு இதை டேஸ்ட் பண்ணலாமே அப்படின்ட்டு தாங்க நாங்கள் ஒரு ஹோட்டலுக்குள்ளே போனோம். இதுதாங்க நாங்கள் சாப்பிட்ட ஹோட்டலு. இங்கே வந்து நாங்கள் நூடுல்ஸும் அதுக்கப்புறம் milk coffee, white coffee order பண்ணாங்க. இங்கே உள்ள ஏரியாவும் அது மட்டும் இல்லாமல் இங்கே உள்ள பில்டிங்ஸு இந்த மாதிரி ஹோட்டல் எல்லாமே ரொம்ப சுத்தமாக வச்சுருந்தாங்க. மக்களே, இங்கே வந்து ஃபுட்டும் கொஞ்சம் காஸ்ட் அதிகம் தாங்க. பாருங்கள், ரேட்லாம் உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் வந்து இங்கே ஆசாசியாக நூடுல்ஸ் வாங்கி சாப்பிட்லான்னு பார்த்தாங்க. நூடுல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அறவே கடை தான், அவ்வளோக்கா சொல்கிற அளவுக்குலாம் இங்கே ஒன்றுமே இல்லை. பிறகு நாங்கள் வந்து black coffee, milk coffee order பண்ணி குடிச்சிட்டு அப்புறம் நாங்கள் பாட்டுக்கு கிளம்ப ஆரம்பிச்சிட்டோங்க இங்கேருந்து. மில்க் காஃபி 40 ரூபா, பிளாக் காஃபி 30 ரூபாங்க இங்கே ப்ரைஸு. அந்த நூடுல்ஸுங்க சரியாக வேகவும் இல்லை, டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் தான், சொல்கிற அளவுக்கு ஒன்றுமே இல்லை. இருந்தாலும் நாங்கள் அதையும் விட்டு வைக்கல, ஒரு மேய் மேய்ஞ்சிட்டோம் நாங்கள் அதை. மக்களே, உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஐயா அம்பேத்கர் அவர் ஃபோட்டோவும் அதுக்கப்புறம் புத்தர் ஃபோட்டோவுமே உள்ளே வைக்கப்பட்டிருந்துச்சு. நாங்கள் அதையுமே வீடியோ பிடிச்சிட்டு நாங்கள் அப்படியே இங்கேருந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். நாங்கள் சாப்பிட்ட ஹோட்டல் பேக் சைடு தாங்க ஒரு பிரம்மாண்டமாக புத்தர் சிலையும் அதுக்கப்புறம் கோயிலும் ரெடி ஆகிட்டு இருக்குது. மக்களே, நீங்கள் இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். யாராவது புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இது வந்து மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க. இதை பற்றின கருத்து ஏதாவது சொல்கிற மாதிரி இருந்தால் கமெண்ட்டில் மறக்காமல் உங்கள் கருத்தை பதிவிடுங்க. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். பாய்.